பள்ளியாரை எடுத்து மதுரை சென்ற கலைவிசைவர்களுக்கு உலகம் நன்றியாக பொன்னான கொற்றை கருவப்பிடார்கள் முன்னாடி மரியாதை இதே ஊர் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டர்களுக்கும் 80000 எங்களுடைய கலை குடும்பத்தினersarum எங்களது மதுரை தமிழோடு நாடகள் நிகர் சங்கத்தின் தரமற்றும் நாடக அமைப்புபாளர்களமாக இந்த பாசுத்துக்கு அண்ணு பங்காலி எங்க சென்றால் வெற்றி முரசு கட்டி வரும் பெஞ்சி என்ற பாளசிந்திரன் அவர்கள் சரோ நன்றி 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 நின்றத வணக்கம்

இது இரண்டுல முடியிற வரைக்கும் எங்களுக்கு கடவுள் மாதிரி தான் எங்களை காப்பாற்றணும் அதுலயும் தொழிலாளி நம்மளுக்கு முதலாளி எப்பயுமே எஜமானா இருக்கக்கூடிய ஒரு ஆமா அப்ப ஏற்பட்ட நாடக அமைப்பாளர் மாதிரி அன்பு வந்தாலி மாதிரி தென்ஜி பாலச்சந்திரன் அவர்கள் அவர் சரியா இருந்தா தான் நல்ல நடிகர்கள் எடுத்துக்கொண்ட முடியும் நீங்க வந்திருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் மிகவும் திறமை வாய்ந்த நடிகர்கள் வந்திருக்காங்க அதிலே கலை வந்துட்டாலே கல்ல கல்ல தெரிக்கணும் எரிகடும் எரிந்தால் முருகனை வணங்க வேண்டும் வரிகா ஓங்கார பரிலின் உப்பரலை விரங்கி ரேகார துடிவுடன் ஈசனாரின் ஒரு சிவதினில் முழங்கி ஆங்காரம் இல்லாத அடியவர் கருகூர் தெல்வனங்கு மாண்டவா வரிகா ஆரமுகமும் பனிரெண்டு கையும் வேலும் விடைந்த வெய்யும் ஜபமெல்லாம் புகைப்படுத்த சுப்பிரமணியா கார்த்திகேயா சரவண பவனி சண்முகநாதனி வேள்வி மலைக்கு அருகே உள்ள செட்டோருக்கு தலைவனான நம்பிக்கு மகளாய் பிறப்படுக்க வைத்தாய் பிள்ளை பிராயம் கடந்து பல கல்ல தமிழ் மொழியை பல வல்லடம் கற்று கல்வி கூடம் கடந்து பேது பெருமை எனும் மீது பருவங்களையும் தாண்டி மகிபுரம் எதிரான் மிருகத்திறுவரலாள் கிணேத குறையும் இன்றி வந்து வருகின்றேன் அது போன்று கிணேத குறையும் மின்றி நான் பாழ மொழிபால இனம் போல என் நாட்டு மக்களும் நலமாய் வாழ வளமான அலுவலகத்தில் உருவாய் எல்லோரும் காப்பாற்பார் அழகான பலனி மதையாண்டவா அதை சோ சோ சோனே கையில் கவனிக்கொண்ட முருகனுடைய ஓம் என்ற வருணவ பொருளை உச்சரித்து வரமாடி வரும் பறவையில கானத்தால வரட்ட சொல்லிருக்காங்க என்ன காரணம் வேடுவ குல வழக்க வேடுவ குல சம்பிரதாயம் ஆண்கள் வேட்டையாருந்து பருவ மனித பெண்கள் திணைக்காமல் முடிய வேண்டும் பாருங்களே அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அப்பாவுக்கு ஏழு ஆண் குழந்தையாங்க ஏழு ஆம்பளை பிள்ளை இருந்து ஒரு பொம்பளை பிள்ளைல அப்பா முருகனை வேண்டிக்கிட்டாரா முருகா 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 முருகாடு முருகனை அனைவரும் வேண்டிக் கொண்டு வெற்றி முருகனுக்கு இரவியல் முருகனுக்கு

என்னுடைய வயது அப்பதான் பனிரெண்டுல இருந்து பதிமூணு போய் கோரின் ஏங்க வள்ளியோட வயது கதையின் முறைப்படி கதை பிரகாரம் பனிரெண்டு தானே ஆரம்பமே அப்பவே ஒரு கவிஞன் ஐம்பது ரூபா ஆசி வரும் இருக்காரு

அது சரி நடந்து வந்த எட்டு மணி ஆயிருமா நன்றி வாங்க ஆனா அன்னைக்கு வந்திருக்க முருகப்பெருமான் ராஜா முகமது தானே ஆமா அப்பேர்பட்ட முருகப்பெருமான் சரியா மூன்று மணிக்கு வந்துருவார் முகமது ஆமா அப்பேர்பட்ட எம்பெருமான் முருகப்பெருமானே ஐந்து வயதுல அரியா பரத்துல ரொம்ப நாள நினைச்சுக்கிட்டே இருக்கு ஐந்து வயதுல வரக்கூடிய காதல் என்ன காதல் தெய்வீக காதல் ஆன்மீக காதல் அப்பேற்பட்ட காதல் மலையில எம்பெருமான் முருகப்பெருமானே என் கட்சி

you yeah.